ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து நான்காம் திருமொழி எட்டாவது பாசுரம். கன்றினை வால் ஓலை கட்டி கனிகள் உதிர எறிந்து பின்தொடர்ந்து ஓடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டாடினாய் போலும் நின் திறத்தேன் நல்லேன் நீ பிறந்த நன்னாள் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர எறிந்து பின்தொடர்ந்து ஓடியோர் பாம்பை பிடித்து கொண்டு ஆடினாய் போலும் நின் திறத்தேன் நல்லேன் நீ பிறந்த நன்னாள் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். கன்றினை வால் ஓலை கட்டி கன்றுகள் மிரண் கன்றுகள் மிரண்டு பயந்து ஓடும். அதை பார்க்கறதுக்கு கண்ணனுக்கு ரொம்ப இஷ்டம். அதனால் கன்றனோட வாலில் இந்த ஓலையை கட்டினா அது இழுத்துன்னு போகிற போது ஒரு சத்தம் வரும். உடனே கன்றுக்குட்டி வேக வேகமாக ஓடும். அதை பார்க்குறதுல ஆசை, புரிஞ்சுக்கல, வேறு ஒன்றும் இல்லை. கண்ணு கன்று குட்டிகள் துள்ளி ஓடுவதை காண்கைக்காக அதன் வாலிலே ஓலை முடைந்து விடுவன். அதான் அர்த்தம். கன்றினை வால் கன்றினை வால் ஓலை கட்டி. அப்புறம் கன்றினை கனிகள் உதிர எறிந்து, இன்னொரு தரம் கன்றினை எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் ஒரு கன்றை நீ என்ன பண்ண, கனிகள் உதிர்வதற்காக விளாங்கனியை உதிர வைப்பதற்காக அதை நீ குணிலாக எரிகுணிலாக எரிகல்லாக பயன்படுத்தினாய். அது ஒரு காரியமாச்சு. அசுரத்தன்மையினால் உன்னை கொல்வதற்காக வந்த ஒரு கன்றை எரிகுணிலாக கொண்டு அசுர வேஷ அசுர அசுரன் விழா அசுரன் அங்கே பிரவேசிச்சிருக்கான், அந்த விளாமரத்தின் மேல் எறிந்தாய். ரெண்டு பேரையும் கொன்னாய், அது வேறு விஷயம், புரிஞ்சுங்களா? இதுதான் கன்றினை கனிகள் உதிர எறிந்துன்னு கன்றினை ரெண்டு இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். கன்றினை வாலோலை கட்டி கன்று கன்றினை வாலோலை கட்டி கன்றினை கனிகள் உதிர எறிந்து, அர்த்தமாக உங்களுக்கு. பின்தொடர்ந்து ஓடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டாடினாய் போலும். பின் பின்னொரு சமயத்தில் ஓடி தொடர்ந்து ஒரு பாம்பின் பின்னாடி ஓடி போனேன். ஓர் பாம்பை காளியனை பிடித்து அவனை காளியனை பிடித்து கொண்டு ஆடினாய் போலும். அவனை மேலே நர்த்தனம் செய்தாய். அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோ, கற்பனை பண்ணி பிடித்து கொண்டு அவனை அவன் மேலே நீ நர்த்தனம் செய்தாய், பிடித்து கொண்டாடினாய் போலும். அர்த்தமானது. கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர எறிந்து பின்தொடர்ந்து ஓடி ஊர் பாம்பை பிடித்து கொண்டாடினாய் போலும் நின் திறத்தேன் நல்லேன். நின் திறத்தேன்னா கூறினால் போனோக்கு நின்திறத்தேன் அல்லேன். உன்ன மாதிரியான சாமர்த்தியம் எனக்கு தெரியாது, உன்ன மாதிரியான பலம்லாம் தெரியாது, விஷமெல்லாம் எனக்கு தெரியாது. நின்திறத்தேன் அல்லேன். சரி, அதெல்லாம் விட்டுரு. இன்றைக்கி நீ பிறந்த நன்னாள், நீ பிறந்த நாள் இன்றைக்கி, உன்னோட பர்த்டே இன்றைக்கி. நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஊடாதே வாராய். உன்னோடெல்லாம் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்க முடியாது, அதனால தான் நின்திறத்தேன் அல்லேன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுரு. நீ நீ வந்து கண்ணுக்குட்டியை வாழை கண்ணு கண்ணுக்குட்டியினுடைய வாழை வாலில் ஓலையை கட்டி அதனை மிரளச் செய்து ஓடச் செய்ததும், கன்றினை வீசி விலாங்கனி உண்டதும், அதுக்கப்புறம் பாம்பை பிடித்து கொண்டு நடனமாடினதும், இதெல்லாம் விஷயம் அப்படிலாம் சொல்லிகிட்டே போய் நான் நீ நான் ஏதோ சொல்ல நீ ஏதோ சொல்ல, நின் திறத்தேன் அல்லேன், உன்னோட உன்னோட வாதம் செய்வதற்கு எனக்கு முடியாது. ஆனால் ஒன்று, நீ பிறந்த நன்னாள் இன் ஆனால் இன்றைக்கி நீ பிறந்த நாள், அதை இன்றைக்கி உன்னுடைய பிறந்த நாள். நன்று நீ நீர் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஊடாதே வாராய். அர்த்தமாச்சு உங்களுக்கு? சேர்ந்து பிடிக்கலாமா? கன்றினை வால் ஓலை கட்டி கனிகள் உதிர எறிந்து பின்தொடர்ந்தோர் பின்தொடர்ந்து ஓடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டாடினாய் போலும் நின் திறத்தேன் நல்லேன் நீ பிறந்த நன்னாள் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஊடாதே பாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.